உசுர பணைய வச்சு மாட்டை புடிச்சிருக்கிறான் எங்க ஊருக்கார பையன். வார்த்தைப்படி பொண்ணு கேட்க வந்தவரை அருவாளை காட்டி மிரட்டி இருக்கிறான் ஒரு சின்ன பையன்.
ஏய், பயலையில பேச மரியாதை கட்டிடும்.
வீரனா, நாங்கெல்லாம் பெரிய மனுஷங்க ஊர்ல எதுக்குடா இருக்கிறோம்?
என் கரிசப்பட்டி பெரியமாய தவிர காக்கிவாடம்பட்டிக்காரெல்லாம் இடுப்பு உடைஞ்சோட அன்னைக்கு என்னமோ கேவலமா பேசுறீங்களே. மாட்டை என் ஊருக்கார புடிச்சிருக்கிறான். மரியாதை உள்ளவன் கரிசப்பட்டிக்காரனா பொண்ணை கொடுக்கணும்.
மூக்கி ஏதோ குடிவேர்ல வார்த்தையை விட்டுவிட்டான். பிரசாத் மாட்டை பிடிச்சதுக்காக பொண்ணை போய் கேட்டா இது என்ன பெரிய அம்மா வீட்டு வேலையா இருக்கு?
குடிச்சுட்டு வார்த்தை விட்டா அது வார்த்தை இல்லையா? நான் குடிச்சுட்டோன்னு குத்தி விட்டேன்னா குடியில குத்தி விட்டான்னு பஞ்சாயத்து என்ன சும்மா விட்டுருமா? இல்ல அங்க உட்கார வச்சு தூக்கிட்டு போனேன்னு வச்சுக்க, என்ன சும்மா விட்டுறாங்களா?
ஏ நிறுத்தப்பா. எட்டு ஜில்லாவுக்கு அடங்காத தேவர் வீட்டு காளைய எங்க ஊருக்கார அடக்கி இருக்கான். ஜல்லிக்கட்டுல கை கால் போயிருந்தது, உசுறு போயிருந்தது, நீங்க கஞ்சி ஊத்துவீங்களா? ஒரு நியாயத்தை பேசுங்கப்பா, புத்திய வச்சு பேசுங்கப்பா.
ஆனா நீ வேற சும்மாரியா?
ஒன்னா பந்தயம் வச்சு சூதான்னு ஊருக்காரங்கிட்ட போய் புத்திய பத்தி பேசிக்கிட்டு.
அப்ப கண்டுபிடிக்காம புத்திராத வண்டியா?
எண்ணி பத்தாவது நாள் உங்க ஊரு பொண்ணு எங்க ஊருக்கு வந்தே ஆகணும். காளைய அடக்கினவன் அவ கழுத்துல தாலியை கட்டியே தீரணும். இது பஞ்சாயத்து.
பத்தாவது நாள் என்ன, அதுக்கு முன்னாடியே கல்யாணம் நடக்கும். என் ஊர்த்துக்காரிய தாலி கட்டுற செய்திய சொல்லி அனுப்புறேன், வந்து தின்னுட்டு போங்க. எங்க ஊர்ல சாப்பாடு அன்னைக்கு பஞ்சம் இல்ல.
இலே, எங்களை என்ன இலைக்கு எங்கிற பயலுவ நினைச்சியா? உயிரை கொடுத்தாவது ஊருக்குள்ள நுழைஞ்சு உங்க பொண்ணை தூக்கிட்டு வந்து தாலி கட்டும்.
மலைச்சாமி, ஏதோ எங்க ஊருக்காரன் தண்ணியில ஒரு வார்த்தையை விட்டுட்டானேங்கிறதுக்காக இதுவரைக்கும் நாங்க மருகி மருகி இருந்தோம். எங்க ஊரு மண்ணை பத்தியும் பெண்ணை பத்தியும் கெக்களிப்பா பேசுற அளவுக்கு வந்துட்டீங்க. யோ, கரசப்பட்டிக்காரன் மான ரோசத்துக்கு உயிரைய விடுவான். எங்க ஊரு பொண்ணை நீங்க கை தொட்டு தூக்கிட்டு போறத பாத்துக்கிட்டு இருக்கிற அளவுக்கு நாங்க ஒண்ணு அவத்த பயல்ல. உங்களால நீங்க பாத்துங்க, எங்களால நாங்க பாத்துக்கிறோம். ஏற்பாடு பண்றா கல்யாணத்துக்கு.
பொழுது விடிஞ்சா கல்யாணம்ன்றீங்க நீங்க, அங்க அவனும் இல்ல கல்யாணத்துக்கு பந்த போட்டுக்கிட்டு இருக்கான். மாடு பிடிச்சேன்னா மாங்காய் மாதிரி நிக்கிறேன்.
தேவரே, இந்த விஷயத்துல நாம விட்டு கொடுத்தோம் நம்ம ஊருக்கு அவமானமா போயிரும். பாத்துக்கோங்க.
ஒத்த பொண்ணுக்காக இந்த ஊரே அழிஞ்சாலும் சரி, ஆம்பளை பொம்பளை இருந்து பொட்டு பொடுசு வரைக்கும் வேல்கம்பு வீச்சரோட கரசப்பட்டிக்கு போகணும். ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும்.
ரொம்ப சூடா இருக்கீங்க போல இருக்கு. தணிச்சு விடவா? நீங்களா தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களே, என் கையால தேய்ச்சி விட்டா சூடு சீக்கிரம் தணியும் இல்ல.
துவண்டு கிடந்த மூக்கையா தேவர் துள்ள ஆரம்பிச்சத அக்கார வித்தியால தான் தட்டி அடிச்சது. தஞ்சாவூர் மேல தோத்துவிடும் இல்ல.
மாட்டை குத்தி தானும் குத்திக்கிட்டு மூக்கையாதேவன் செத்ததுக்கு காரணம் யாரு? என் தம்பி மட்டும் மருந்து வைக்கலனா அந்த மாட்டை உங்க ஊர் ஆளு தொட்டு இருக்க முடியுமா?
இதா பாரு, மாட்டை புடிச்சது நாங்க தானே ஊர் முழுக்க மார் தட்டி விட்டோம். இனிமே முன் வச்ச கால பின் வச்சா எங்க ஊர் மானமே போயிடும். மாட்டை புடிச்ச ரகசியத்தை உன் நெஞ்சுக்குள்ளே வச்சுக்கோ, மத்தத அப்புறம் பாத்துக்கோ.
ஏன் இப்பவே பாக்குறது நான் தேய்ச்சி விடுற வித்தைய? ஏங்க, நாங்க இந்த ஊர்லயே இருக்கட்டுமா?
இந்த ஊர்லயேவா?
உங்களை விட்டா எங்களுக்குன்னு யாரு இருக்கா சொல்லுங்க. இந்த வீட்டு தோட்டத்திலேயே பானை வச்சு காய்ச்சிக்கிடட்டா?
என்னது காய்ச்சுக்கிறியா?
என்னக்கா அது இதெல்லாம் போய் மச்சான் கிட்ட கேட்டுக்கிட்டு, மச்சான் இவ்வளவு விசாலமா இடம் வச்சிருக்கும் போது நாம என்ன மைதானத்துல போய் பானை வச்சு காய்ச்ச முடியும்? அப்புறம் அந்த விஷயத்தை சொல்லிட்டு
தம்பி சொல்றது கேக்குதுல்ல? ஆமா, கரிசல் பட்டியை அழிக்க ஆரம்பிச்சிங்களாமே, இந்த சின்ன சமாசாரத்துக்கு ஏன் ஊரோட ஊர் மோதிக்கிட்டு?
என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றதா? இன்னைக்கு வீரண்ண தாலி வாங்க கண்டமனூர் சந்தைக்கு போயிருக்கான். சாயங்காலம் திரும்பி வரும்போது அவன் கையை காலை வெட்டி காரியத்தை முடிச்சுட்டா விவகாரம் முடிஞ்சது. அப்புறம் மாட்டை பிடிச்ச மாப்பிளைக்கு கல்யாணத்தை நடத்தி விடலாம்.
பொழுது போய் இம்புட்டு நேரம் ஆகுது. தாலி வாங்கிட்டு வரேன்னு வண்டியை கட்டிட்டு போனா இன்னும் அவனை காணமே. என்னங்கடி இது?
ஆமா, குமரி புள்ள எவனாவது தூக்கிட்டு போயிட போறான். வாக்கப்பட போற பொண்ணுக்கு நல்ல தாலியா பார்த்து வாங்கிட்டு வர போயிருக்கான். எல்லாம் இப்ப வந்துருவான்.
கிழவிக்கு ரொம்ப அவசரம்.
சொல்லுடி.
இவ்வளவு சாதாரணமானவன் நினைச்சுக்காதடி. எல்லாம் எடுத்து பேசுவா இவ.
எல்லாம் ஆமா, புள்ள புள்ள எனக்குமா.
போட்டாங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சந்தையில இருந்து திரும்பி வரும்போது வழி மறிச்சு ஒத்த காலத்துல காக்கி விட முடியாது, அடிச்சுட்டு இருக்காங்க.
என்ன தனியமா இருக்கு, என்ன இது? ஆத்தா, ஐயோ கடவுள், என்னடி இது?
ஒரே கலவரமா இருக்கு. போட்டு அடிச்சு போல இருக்கு.
ஆத்தா, ஆத்தா.
என்ன பெத்த அப்போ பெரியமாயி சின்ன பொண்ணு ஏன் மகன் வீரண்ணனே காக்கி வாடாமட்டி காரணமோ காணா பணமா ஆக்கிட்டானுவையா.
நீ சும்மா இருக்கிறது வேறு நின்னு அவத்த பயலா பத்து பேரை வெட்ட மாட்டான்.
எப்படி
வெட்டி புட்டான், குத்தி புட்டான், மயங்கி கிடக்கிறான் நம்ம ஆளுன்னு சொல்ல வெக்கமா இல்ல? கம்பால் அடிச்சான், கல்ல தூக்கி போட்டான்னு ஒத்தாள்கிட்ட தோத்துட்டு வந்திருக்கிறீங்கடா. முத்துக்கால, சந்தைக்கு போன கரிசப்பட்டிக்காரவங்க வண்டி எல்லாம் ஒத்த கரட்டை தாண்டித்தானே போகணும்.
ஆமா,
இந்த மலச்சாமி தேவை யாருன்னு காட்டு.
ஐயா ஐயா ஐயா, பெரிய மாத்தவரு சந்தைக்கு போன நம்ம ஊர் வண்டியெல்லாம் காக்கி ஓட வீட்டுக்காரங்க தீ வச்சு கொளுத்தி விட்டாங்க. என்ன அநியாயமா இருக்கு. எப்படியா செஞ்சாங்க? முத்துமாயி, வெள்ள கருப்பு, தெற்கு தெரு வடக்கு தெரு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறான். அந்த காக்கி ஓட பட்டிக்காரங்க ரெண்டு ஒண்ணு பார்ப்போம். வெட்டு கம்பு வீட்டு தூக்கம் வந்தா பயப்படுங்க. ஓ, சந்தைக்கு போன எங்க ஊர் வண்டிகள் எல்லாம் தீய வச்சு கொளுத்திருக்கீங்க. எங்க வீரனையும் காணாம போனமாக்கிருக்கீங்க.
கல்ல தூக்கி போட்டு கொலை பழி நடத்திட்டு போறவன நீங்க தான் ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க. அடிபட்டு கிடக்கிற நாலு குடும்பத்திற்கு பதில் சொல்லி ஆகணும்.
கரிசல்பட்டி, காக்கிவாடம்பட்டி வட்டார பதினெட்டு கிராமங்களின் எந்த ஒரு நிகழ்ச்சியும் பிரச்சனையும் ஜில்லா அதிகாரிகளின் தலையீடு இல்லாமல் நடக்கக்கூடாது. பதினெட்டு கிராமங்களின் உள்நாட்டு பஞ்சாயத்தும் அதிகாரத்தை இழக்கிறது. ஒப்பம் மாவட்ட ஆட்சியாளர்.